வணக்கம், நான் உங்கள் snake saga. இந்த பாம்பு ஒரு மீனை வாயில் கவிட்டு எவ்வளோ வேகமாக போகுது பாருங்களேன். இந்த வகை பாம்புகள் மீனும் சாப்பிடும். இந்த பாம்போட பெயர் தான் அதாவது செக்குடு கீழ்பேக். தண்ணீர் பாம்பு வகைகள் இருக்குது பாருங்களேன். இந்த தண்ணீர் பாம்புகள் வந்து இது போல் மீனையும் சாப்பிடும், தவளை, அடுத்து வந்து எலி, இது போல் உணவுகளாக சாப்பிடும். ஸோ ஆனால் வந்து தண்ணீர் பாம்புகள் வந்து விரும்பி சாப்பிட்றது வந்து அதிகமாக மீன் தான் சாப்பிடும். மீன் வந்து அப்படியே முழுசாக அப்படியே விழுங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதற்காக தான் வந்து அதிகமாக இந்த பாம்புகள் நீர் பகுதியில் அதிகமாக காணப்படும். இந்த பாம்பு கடிச்சா நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. தண்ணீர் பாம்பு வகைகள் வந்து நான் வெனமஸ் தான், அதாவது விஷம் கிடையாது. ஸோ அதுவும் வந்து தண்ணீர் பாம்பு வந்து கடிச்சு அப்படின்னா பிற்காலத்தில் வந்து நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இது நான் வெனமஸ் தான் இந்த செக்குடு கீழ் பேக். தெரியுதுங்களா? பா, என்ன ஒரு ஆச்சரியம், எப்படி தூக்கி போகுது பாருங்கள். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.